முந்தியெல்லாம் இந்த கொரோனாவுக்கு முன்னாடி மோகன் சேனன் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஆனால் இப்போ சாட்டர்டே சண்டே ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் மட்டும்தான் நிற்கிறாங்க. வேற எந்த பப்ளிக் மீட்டிங்கும் மேக்சிமம் ஆஃப் டைம் அண்ணன் போகிறதே இல்லை. ஏன்? அவங்க இடத்துலையே நின்று ஊழியம் செய்கிறத நீங்கள் விளங்க முடியுதா? அந்தந்த சபையில் இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி பன்னெண்டு மணி நேரம் மொத்தமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ சபைக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சபைக்குள்ள இரவு ஜெபம் நடக்க ஆரம்பிச்சு. சபைக்குள்ள ஏழு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கிருந்து நின்னுச்சு, இங்கிருந்து போனவங்களும் நின்னாச்சு. இப்ப அங்கங்க நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? எழுப்புதல் வேற எங்க இருந்தும் வர போறது இல்ல, உங்க சர்ச்சில் இருந்து தானே எழுப்புதல். அப்போ அப்போ இந்த கடைசி காலத்துல எழுப்புதல் யாரை கொண்டு? யாரை கொண்டு? என்ன கொண்டுன்னு சொல்லுங்கப்பா.